ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசையில் சூப்பரான ஒரு ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, காம்படிஷன் வந்து நடக்குது, சிறந்த ஜோடிகளுக்கான காம்படிஷன். அதில் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க டேலண்ட்டை நிரூபிங்கன்னு சொல்லும்போது மீனா வந்து கண்ணை கட்டிட்டு பூ கட்டுறாங்க. அவங்க அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்லர் அம்மா வந்து மேக்கப் பண்ணுறாங்க. ஸ்ருதி வந்து ஏதோ பேசுகிற மாதிரி மைக்கை பிடிச்சி காட்டுறாங்க. அடுத்தது சிறந்த ஜோடிகள் எப்படி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது மனோஜ் வந்து சொல்கிறாரு, இது வரைக்கும் என் ஒய்ஃப் என்கிட்ட எதையுமே மறைச்சதில்லைன்னு சொல்லிட்டு இந்த ரோகிணி வந்து திருட்டு மொழி முழிக்கிறாங்க. ரவி வந்து அவரோட ஆசையை சொல்கிறாரு, எங்கள் அப்பாவுக்கு மூணு பசங்க, அதே மாதிரி எங்களுக்கும் மூணு பசங்க பிறக்கணும் அப்படின்னதும் சட்டுன்னு ஸ்ருதி கோவம் வந்து எழுந்துடுறாங்க. எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. ஏன்னா அவங்க வந்து சரோகசி போகணும்னு தான் முடிவு பண்ணியிருக்காங்க இல்லையா. ரவியோட இந்த ஆசை கண்டிப்பாக நிறைவேற போகிறது கிடையாது. அடுத்தது நம்ம முத்துவும் மீனாவையும் கூப்பிடுறாங்க. அப்போ மீனா வந்து முத்துவோட கையை பிடிச்சிட்டு எமோஷனலாக பேசுகிறாங்க. எங்கள் அப்பா என்னை எப்படி பார்த்துக்கிட்டாரோ அதே மாதிரி தான் இவர் என்னை வந்து பார்த்துக்கிறாரு. எனக்கு என் புருஷன் மட்டும் போதும், வேற எதுவுமே வேணாம் என் லைஃப்பில் அப்படின்ற மாதிரி மீனா வந்து முத்து கையை பிடிச்சிட்டு பேச ஹாலில் இருக்கிற எல்லாருமே வந்து கிளாப் பண்ணுறாங்க. முத்து வந்து அப்படியே எமோஷ்னலாக மீனாவை பார்க்குறாங்க. ரொம்ப நல்லா ரொம்ப க்யூட்டாக இருந்தது இந்த சீன். இதுதான் வந்து இந்த வாரம் நடந்திருக்கு. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த சிறந்த ஜோடி காம்படிஷனில் தான் போகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், இந்த மனோஜும் ரோகிணியும் ஏதாவது ஃப்ராடத்தனம் பண்ணுவாங்க, அதை மீறி முத்துவும் மீனாவும் எப்படி ஜெயிக்கிறாங்கன்றதை எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.